ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 11 முதல் ஜனவரி 20 வரை. ஜனவரி 11 சித்திரை நட்சத்திரம், 3ஆம் வீட்டில் துலா ராசியில் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் பாக்கியாதிபதி, அதே மாதிரி 4ஆம் அதிபதி, வீடு சம்மந்தப்பட்டது, பெரியவங்க, முன்னோர்கள், பூர்வீகம், குலதெய்வம், இது சம்மந்தப்பட்ட கிரகம். அப்போ அந்த செவ்வாய் தனுசு ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கு. கேது நம்ம லக்னத்திலேயே இருக்கு, சுக்கிரனும் தனுசுலேயே இருக்கு. அதனால் இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உறவு மற்றும் ஆரோக்கியம் இதெல்லாம் பலப்படக்கூடிய நல்ல நாள். ஜனவரி 12ஆம் தேதி திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். சுபகாரியங்கள், திருமண முயற்சிகள், கலை சார்ந்த தொழில்கள், பேங்கிங், கான்ட்ராக்டு, டிரான்ஸ்போர்ட்டு, கமிஷன் வகை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அடிப்படையில் பிரம்மாண்டத்தை குறிக்கிறது ராகு. அதில் ஃபேன்சியாக இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பு கொடுக்கும். கஸ்டமர்கள் வந்து புதிய வகையில் புதிய கஸ்டமர்கள் நமக்கு அறிமுகமாவார். ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை, விசாகம் நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் இருக்கார் குரு, ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இதுவும் ஒரு சிறப்பான நாள் தான், மகிழ்ச்சியை கொடுக்கும். படிக்கிறவங்களுக்கு நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது, சுபகாரியங்களுக்கும் நல்லது. ஜனவரி 14ஆம் தேதி புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசியில் 4ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் சந்திரன் போகிறாரு. அட்டமச்சனி. ஆனால் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கனால இந்த அட்டமத்தினுடைய தாக்கம் இருக்காது, பாதிக்காது.
உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஆரோக்கியமும். தொழிலை கெடுக்காது. சாதாரணமாக நம்ம இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பங்கெடுத்துக்கலாம். புது நபர்கள் எதிர்பாராத விதமாக நமக்கு ஆதாயம் தருவார்கள். அதனால் புது சந்திப்புகள்னால நன்மை உண்டு. ஜனவரி 15 வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். காலையில் 9:07 வரைக்கும் புதன் வந்து பூராடம் 4ஆம் பாதத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு மாறிடுறார். அப்போ சூரியனை போல இந்த புதன் பலன் தர்றதுனால மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ராசி சூரியன் அவருடைய சொந்த உத்திராடத்தில் இருக்கார். புதனும் உத்திராடத்தில் இருக்கார், செவ்வாயும் உத்திராடத்தில் இருக்கார், சுக்கிரனும் உத்திராடத்தில் இருக்கார். மகரத்தில் 6ஆம் இடத்துல 4 கிரகங்கள், லக்னாதிபதி சாரம். அது ஒரு நல்ல அங்கீகாரம்தான். புகழுக்கு பெருமைக்கு ஒரு துணை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை மூல நட்சத்திரம், 5ஆம் வீட்டில் சந்திரன் போகிறாரு. லக்னத்தில் இருக்கிற கேதுவை போல பலன் தரக்கூடிய நாள் இது. கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தனைகள் செயல்படுத்தக்கூடிய நல்ல நாள், அங்கீகாரம் மிக்க நாள், குடும்ப உறவுகளை பக்குவமாக கையாளக்கூடிய நாள். ஜனவரி 17 சனிக்கிழமை காலையில் 8:11 முதல் பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே 6ஆம் வீட்டில் மகர ராசியில் இருக்காங்க. லக்னாதிபதி சூரியனுடைய சாரம் பெற்ற இந்த கிரகங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு நன்மையைத்தான் தரும். சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் புதனாகவும் இருக்கிறதுனால நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றிகள் ஏற்படக்கூடிய நாள். ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமே தான். அப்போ இன்னைக்கும் ஒரு போட்டி தேர்வுகளில் ஜெயிக்கிறது மற்றும் நாம் நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றி கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருக்கும். சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரயாணத்தின் மூலம் பிரியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
அரசு சம்மந்தப்பட்டது, அரசு வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது. தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டான நாளாக இருக்கும். ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம் நண்பகல் 11:51க்கு தொடங்குகிறது. விரயாதிபதி சந்திரன். அதனால் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு கூடுதல் பொறுப்பு வகிக்கிறது அல்லது தூக்கம் கெடுறது, ஓவர் டைம் வேலை பார்க்கறது, இது மாதிரி இருக்கும். சில பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சஞ்சலத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு லோன் கிடைக்கும். ஆனாலும் கூட வேலை வாய்ப்புகளுக்கு சாதகம். வெளிநாடு தொடர்புடைய வேலை வாய்ப்புக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். உணவு தொழில் செய்வாங்க, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதாவது 6ஆம் இடம், 2ஆம் இடம், 10ஆம் இடத்துல தான் சிம்ம லக்னக்காரர்களுக்கு பண வசதி, தொழில் வசதி அப்படின்ற அமைப்பு இருக்குது. அதனால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் தொழில் கிரகமாகவே நீங்கள் பாவித்து எடுத்துக்கொள்ளலாம். ஜனவரி 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல், அதாவது மதியம் 1:06 அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். மறுபடியும் பாருங்க, 6ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இது எல்லாமே 4 கிரகம் 6ஆம் வீட்டில் இருக்கு. அப்போ வேலை வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் ஆரோக்கியத்திற்கு ஏற்கனவே நோய் உபாதைகளில் அவதிப்பட்டிருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதே போல தான் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் ஈகோ இருக்கும். பட் வேலை வாய்ப்புக்கு சிறப்பான நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெய் எஸ். நன்றி, வணக்கம்.